நூல் என்கின்ற எங்கும் கிடைக்காத, எத்தனை முறை கூறப்பட்டாலும் ஈரேழு 14 லோகத்திலும் இல்லாத, எத்தகைய தேவர்கள் சித்தர்கள் திருக்கரங்களிலும் தவழாத சிவமே நூலாக பிறந்து வந்து நூலாக வடிவம் கொண்டு பிரபஞ்சமே நூலாக வடிவம் கொண்டு ஒட்டுமொத்த தேவர்கள் சித்தர்கள் ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்த ஆதி நிலையிலிருந்து அற்புதமான இத்தகைய இன்னும் வர இருக்கின்ற புண்ணிய நிலைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு நூலாக, ஒரு வடிவமாக, ஒரு தன்மையாக, ஒரு இறையாக, இறை உருப்பெற்ற இறை நூலாக, இறை மகா நூலாக பெற்று கொடுத்த, பெயர்த்தெடுத்து வழங்கிய, கரந்தெடுத்து வழங்கிய, வார்த்தெடுத்து வழங்கிய, வடித்தெடுத்து வழங்கிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த, அமர்விக்கப்பட்ட, அருளப்பட்ட, அருளி நின்ற அற்புதமான அத்தகைய நூல் வழியில் அருளிய அகத்தியன் வந்து அற்புத உரை நிகழ்த்தி உயர் சபையின் உன்னத சூட்சமத்தை எத்துணை எத்துணையோ முறையாக உரைத்து உயர் சிந்தையிலே புகுத்த எத்தனித்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான களி எனும் இத்தகைய நிலைக்குள் அற்புதமாக அத்தகைய புண்ணிய நிகழ்வினை புகுத்த அற்புதமாக அரும்பாடுபட்டு வந்து இத்தகைய சீடர்கள் இயல்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்காக நிகழ்த்தப்பட்ட உரையல்லது. இது அத்துணை லோகங்களிலும் உள்ள அற்புதமான சிவசபையின் தொடர்பாளர்களுக்கு, பிரபஞ்சம் முழுவதும் உள்ள அற்புதமான சபை சீடர்களுக்கு, அதாவது சூட்சமத்திலையும் சீடர்கள் இருக்காங்க, வருங்காலங்கள்லையும் சீடர்கள் இருக்காங்க, இயல்புலையும் வரக்கூடிய சீடர்களுக்காக நிகழ்த்தப்பட்ட உரை அப்படிங்கிறத சொல்லி, இங்கே அன்பு இருக்கு, சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இங்கே ஆளுமையே அன்பாக இருக்கு, அன்பே ஆளுமையாக இருக்கு. அதில் அதுக்கு பங்கம் வந்துடக்கூடாதுன்னு அப்பப்போ சில சீற்றங்கள் வரும். எல்லா இடத்துலையும் வரக்கூடிய சீற்றங்கள் நல்நிலையை, அன்பை வந்து பரிமாறக்கூடிய இடத்த, அருளை பரிமாறுற இடத்துல அதுக்கு இடையூறுகளாக வந்து தன்னை உயர்வுபடுத்திக்கணும், தன்னை மேன்மைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத எந்த ஒரு தன்மையும் இல்லாமல் தன்மையை இங்கிருந்து எடுத்துக்கணும்னு வந்துக்கிட்டு இங்கேயே வந்து அனுக்கிரகம் கொடுக்கிற மாதிரி நிற்கக்கூடிய ஒன்றும் அறியாத மாந்தர்கள் மேலே அது இடையூறாக இருக்கும். இங்கே உள்ள பணிகளுக்கு அன்பை வழங்கக்கூடிய, கருணையை வழங்கக்கூடிய, பரிவை வழங்கக்கூடிய, பரிதவிச்சு நிற்கின்ற மக்களுக்கு வந்து அத்தகைய பரிவினை வழங்கக்கூடிய நிலையை வந்து தடையாக இருக்கக்கூடாது யாரும் அப்படிங்கிறத வந்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரிவித்து, அதுக்காண்டி தான் சீற்றங்கள். இங்கே அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி அன்பு தான் ஆட்சி பண்ணுது. அன்பே உருவந்தான் சபை. சிவமே அன்பா இருக்கையில் அவர் உட்கார்ந்துருக்கிற சபை அன்பால் நிறைஞ்சிருக்காதா? அகத்தியமே அன்பா இருக்கையில் அவர் உட்கார்ந்துருக்கிற சபை அன்பால் நிறைஞ்சிருக்காதா? அன்பு எப்பவும் நிறைஞ்சிருக்கு, அது பகிரப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து எங்கும் இல்லாத நிலையில இங்க வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுற இடம், ஆனந்த கூத்தாடுகின்ற இடம். எத்தனையோ இடர்கள் வந்து சீடர்களுக்குள்ளேயும் சித்தனுக்குள்ளேயும் இல்லங்களுக்குள்ளேயும் எங்கேயும் புகுந்திருந்தாலும் கூட அது அகத்தியம் நிறைஞ்சிருக்கிற இடங்கள்னால அங்கே அந்த இன்னல்கள், இடர்கள், துன்பங்கள், துயரங்கள் எது வந்தால் கூட, போன் வழியாக வந்தாலும் சரி, செவி வழியாக வந்தாலும் சரி, கண்ணுக்கு எதுக்க நின்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, அகத்தியர் இருக்கையில் அங்கே ஆனந்தம் இருக்கும் அப்படிங்கிற நிலையில அகத்தியருக்குள்ள அப்படியே ஒன்றி ஒடுங்கி வேற்றுமை இல்லாத மாற்றுமை இல்லாத நிலையில அகத்தியம் காட்டிய வழியில வந்து இப்போ வந்து நடந்து வந்த பழிகள், வேதனை நிறைந்த பயணங்கள், அவமானங்கள் நிறைந்த பயணங்கள், அவப்பேறு நிறைந்த பயணங்கள், ஆசீர்வாதம் இல்லாத பயணங்கள்ல அகத்திய பெருமானோட திருவடியை வந்து பிடிச்ச பிடிய விடாம இருந்த நிலைக்காக எந்த பிரபஞ்சமே வந்து எதிர்த்து நின்னா கூட அகத்தியரோட திருப்பாதத்துல இருந்து கால்களை எடுக்காம இருந்த நிலைக்காக இப்ப இங்க இவ்வள நிகழ்வும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இகலோகத்துல வந்து நம்ம செஞ்சது சின்ன விஷயமா தான் தெரியுது. அது இவங்க சொல்லையில வந்து இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம கற்பனை பண்ண தான் வேண்டியது வருதே தவிர, அவங்க முன் முன் ஜென்மங்கள்ல நிகழ்ந்துட்ட நிகழ்வுலாம் சேர்த்து சொல்லுதாங்க. அதனால நீங்களும் ஒரு சபையை ஆசான அகத்தியத்தை சிவ முருகனை எல்லாரையும் இங்கே பேசும் தெய்வங்களா இருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? கலியுகத்தை வந்து மாற்றணும், கருணையோட மக்களை அரவணைச்சு படை திரட்டணும் அப்படிங்கிற நிலைக்காக இறங்கி வந்து அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம கஷ்டப்படணும். நம்ம வந்து நம்ம ஆனந்த அகந்தை கூத்தாடக்கூடாது. இதெல்லாம் கூத்தாடி கூத்தாடி உட்கார்ந்துற சித்தர்கள் அமர்ந்திருக்கிற இடம் அப்படிங்கிறத கண்டு அந்த அன்பு கூத்துல கலந்துக்கோங்க, அருள் கூத்துல கலந்துக்கோங்க, சிவ கூத்துல சித்த கூத்துல கலந்து திளைத்திருங்க. என்ன மகிழ்ச்சியா இருங்க, ஆனந்தமா இருங்க, சிரிச்சிருங்க, அன்பா இருங்க, அன்பை பயிருங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இங்கிருந்து சொல்லப்படுது, வேற ஒன்றும் சொல்லப்படாது. ஜீவகாருண்ய விஷயத்தை கடைபிடிங்க, எல்லா உயிர்கள் மேலும் அன்பா இருங்க, எல்லாருக்கும் கருணையா இருங்க. அவங்க பிள்ளைகளும் பிள்ளை தான், உங்க பிள்ளைகளும் பிள்ளை தான். யாரும் சில இடர்கள் இன்னல்கள் துன்பங்கள் விளைவிச்சா கூட அவங்க வினைப்பயனால செய்தாங்கன்னு விலகி பார்த்து அவங்களுக்கும் அனுக்கிரகங்கள் கொடுங்க அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கு சபை. எத்தனையோ இடையூறுகள், எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் அறியா நிலையில அவங்க செஞ்ச தப்ப கூட சிவசபையில சூட்டி மகிழ்ச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு அங்கங்க பரப்பிக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்களும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு உயர்வாக நினச்சி பயணப்படக்கூடிய சபை. அது அகத்திய பெருமானுக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும். எல்லாரும் அறிஞ்சு எத்தனை கோபங்கள் வந்தாலும் யாரும் அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற நிலையில உறுதியாக இருந்து அது உண்மையாக இருந்து நன்மை பயக்கக்கூடிய அத்தகைய அகத்திய வழியில பயணப்பட்டு இயல்புலையும் சபை சென்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, அதே மாதிரி வர்றவங்களும் அந்த நிலையில வரும்போது அவங்களுக்குள்ள ஆசீர்வாதங்கள் அனுகிரகங்கள் கொடுத்து அவங்கள அருளானந்தம், பேரானந்தம், சிவானந்தம், சித்த ஆனந்தம், உயரானந்தம், உன்னத ஆனந்தம், அகத்திய பெருமான் சொல்லத ஆனந்தமெல்லாம் பகிரப்படுது. அவங்களுக்கும் வைக்கக்கூடிய, அவங்களுக்கெல்லாம் வழங்கக்கூடிய ஒரே விஷயம் சரணாகதி. உங்கள்கிட்ட இருந்து அகத்தை தொலைச்சிருங்க, நானை எடுத்து விட்டுருங்க, என்ன உங்கள்கிட்ட உள்ள கெட்ட விஷயங்களை தொலைக்க சொல்லுதாங்க, அவ்வளோதான். கெட்ட விஷயங்கள் தொலைச்சா நல்ல விஷயங்கள் புகுத்தப்படுது. உங்களுக்குன்னு இல்லாமல் எல்லாருக்கும் அப்படிங்கிற நிலை வரும்போது உங்களுக்கு எல்லாமே வழங்கப்படுது. அதான் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிற உயர் விஷயத்தை தான் இங்கே வந்து சூட்சமாக வச்சு சபை நடபோடுதுங்கிற அகத்திய பெருமான் நிலையில் இத்தனை விஷயங்களையும் பேசுறதுக்கும் நூல் கொடுத்ததுக்கும் அகத்திய பெருமான் திருவடியிலே அதை மீண்டும் மீண்டும் சமர்ப்பணம் செய்து அகத்திய பெருமான் வந்து இன்னும் ஞானத்தை வந்து வழங்கிறதுக்கு, கொடையாக வழங்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஈரேழு 14 லோகமும் அகத்தியரை தேடி நிற்கல. இங்கே வந்து மாந்தர்களுக்காக அவங்க எதுக்கு இருக்காங்கன்னா அது சூட்சமாக இருக்குது. அதுக்கு இவங்களை திருத்தினா தான் யுகம் அழியாமல் காப்பாற்ற முடியும், இல்லாட்டி அழிஞ்சு வம்பா போயிடுவாங்கன்னு கருணையோடு இறங்கி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறது கோல் இங்கே இந்த பூமி இல்லைன்னா வேற இடம் இல்லையா? சூட்சமத்தில் அவங்க பல லோகங்களுக்கு அதிபதியாக இருக்காங்க. ஏன்னா அழிஞ்சு வம்பா போயிடாதாங்க அப்படின்னு அரவணைக்க வந்திருக்காங்க. நான் அழிஞ்சு போகிறதான் செய்வேன் அப்படின்னா ஆணவத்தோடு இருக்கிறவங்க அது அழிஞ்சு தான் போவாங்க. அதுக்கு வந்து மாற்று கருத்து வேற்று கருத்து கிடையாது. கேடுகட்ட இடத்துலையும் கேடு விளைவிக்கக்கூடிய கூட்டத்திலையும் போய் சேர்ந்து அழிஞ்சிருவாங்க. ஆனால் இங்கே சொன்ன மாதிரி கலியுகமே கெட்டு கிடந்தாலும் சிவ கூரையில் வந்து சித்த பெருமக்கள் அமர்ந்து இருக்கிறதுனால இங்கே வந்து களி மாறிடுச்சின்னு சொல்லுதாங்க, யுகம் மாறிடுச்சின்னு சொல்லுதாங்க சிவகூரைக்குள்ள. அதிலெல்லாம் கலந்துருக்கிய, இணைஞ்சிருக்கிய, இணைஞ்சு பணியாற்றுதைய திருப்பி திருப்பி உங்களுக்கும் நன்றி சொல்லி சூட்சமத்தில் சீடர்கள் பறைசாற்று நிலைகளில் அறிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க, பார்த்தவங்க, பார்க்க போகிறவங்க, வந்தவங்க, வந்துக்கிட்டு இருந்தவங்க, வராமல் இருக்கிறவங்க, வரப்போகிறவங்க எல்லாருக்கும் சேர்த்து இந்த நிலை பகிரப்படுது. 4 பேருக்கு பகிரக்கூடிய நிலை கிடையாது, எல்லாருக்கும் பகிரப்படுது. இப்போ நீங்கள் இப்போ சிவசபை வந்து நூல் பரிமாணம் எடுத்துச்சுன்னு அகத்திய பெருமான் சொல்லி, ஆனால் இந்த வரத்தை கொடுத்துருவாங்கன்னு எனக்கு தெரியும். அகத்திய பெருமான் இந்த வரம் கொடுத்துருவாரு அப்படிங்கிறது தெரியும். என்னமோ உள்ளுக்குள்ளேருந்து எனக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க. அதை கொடுத்ததுக்கு எல்லார் சார்பாகவும் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து பயணப்படுவதற்கு எளிமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதாவது நம்ம இகலோக வாழ்க்கையில் நம்ம ஆற்றக்கூடிய அத்தகைய நிலைகளுக்கு சித்தர்களும் தேவர்களும் பரிசு அகத்திய பெருமானோட வார்த்தையில் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்காது, இருந்தாலும் அதோட ஆற்றல் வந்து இப்போ எனக்கு அறிஞ்சவங்களுக்கு தெரியும், சபையோட தொடர்பு இருக்கிறவங்க அது எவ்வளோ பெரிய வரம் அப்படிங்கிறது தெரியும், கொடுத்தவருக்கு தெரியும் அகத்திய பெருமானுக்கு இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட அகத்திய பெருமானுக்கு தெரியும். அதான் அவர் குரலில் வந்து அவ்வளோ உயர்ந்த இடத்துல இருந்து உரைக்க சொல்லப்பட்ட உயர் செய்தி அது. அதை வந்து பெரு ஆனந்தத்தோட எல்லா சித்தர்கள் தேவர்களும் மகிழ்ந்து அகத்திய பெருமான் திருவடியில் அந்த வரத்துக்கு வந்து நன்றின்னு சொல்ல முடியாது, ஆனந்தத்தை வந்து அப்படியே அபிஷேகமாக அவர் காலில் வந்து நம்ம வந்து தொளிச்சு திருவடி பணிஞ்சு திருத்தாள் பணிந்து இப்போ வந்து சூட்சம நூல் வந்து உயர் சூட்சமத்துக்குள்ளே போயிருச்சு, உயர் பரிமாணம் எடுத்துருச்சின்னு சொல்லுதாங்க. அதான் சீடர்களுக்கெல்லாம் காட்சி, வந்தவங்களுக்கெல்லாம் காட்சி, பார்த்தவங்களுக்கெல்லாம் காட்சி, பார்க்காம இருக்கிறவங்களுக்கும் உறக்கத்தில் காட்சி, நினைச்சவங்களும் காட்சி, நினைக்காம இருக்கவங்களுக்கும் காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்றைய பொழுதுலையும் வரும் காலங்க வந்த வந்த காலங்கள்லையும் பார்க்கப்பட்ட வியப்பான விஷயங்கள் இருக்குது. இப்போ இன்றைய நிலையிலையும் பார்த்த காட்சிகள் கேட்டுக்கலாம். ஞானத்தை பற்றிய தெளிவான விளக்கங்கள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்கறதுக்கு உங்களோட அகத்தியத்தோட அகத்தியர் திருவடியிலே இருந்து காத்திருக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தீசாய நமக.